வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. தெற்காசிய பிராந்தியத்தில் இலங்கை தீவில் கடந்த 2022ஆம் ஆண்டில் அரகலய எனப்படும் மக்கள் கிளர்ச்சி இடம்பெற்றிருந்தது. அதன் பின்னர் தெற்காசிய பிராந்தியத்தின் இன்னொரு நாடான பங்களாதேசிலும் அந்த வகையிலான ஒரு கிளர்ச்சி இடம்பெற்றிருந்தது. அதற்கு பின்னர் இந்த வாரம் நேபாளத்தில் பெரும் வன்முறையுடன் ஒரு மக்கள் கிளர்ச்சி நடந்தது. இந்த கிளர்ச்சி கடந்த செவ்வாயன்று நேபாள அரசாங்கத்தை 51 பேரின் உயிர் பலியுடன் கவிழ்த்திருந்தது. நாடாளுமன்றம் உட்பட்ட பல முக்கியமான கட்டிடங்களும் இந்த கிளர்ச்சியின் போது தீ வைத்து எரிக்கப்பட்டிருந்தன. இவையெல்லாம் நீங்கள் அறிந்த பழைய கதைகளாக இருக்கும். இப்போது நேபாளத்தில் முதலாவது அதன் பெண் தலைமை நீதிபதி சுஷீலா கார்கி தலைமையில் இடைக்கால பிரதமரான ஒரு பொறுப்பு நகர்த்தப்பட்டிருக்கிறது. நேபாளத்தின் பிரபலமான சொல்லிசை பாடகர் தலைமையிலான ஜென் சட் கிளர்ச்சிக்காரர்களின் சம்மத தலையசைப்புடன் நேற்று மாலை சுஷீலா கார்கி இடைக்கால பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் சமூக வலை தடைகளுக்கு எதிராக நேபாள இளையோர் நடத்திய போராட்டம் இப்போது அந்த நாட்டில் முதலாவது பெண் தலைமை நீதிபதி சக நேர்மையான தலைவர் என கருதப்படும் சுஷீலாவிடம் நாட்டை ஒப்படைக்க ஒரு வழியை திறந்து விட்டது. இந்த முன்னுதாரணமானது குறிப்பாக இலங்கை தீவில் ஈழத்தமிழர்களின் அரசியல் பரப்பில் சுமந்திரங்கள், கிளாடியேட்டர் போன்ற தலைவர் பெருமை சொல்லி குளிவரைக்கும் உசுப்பல்காரர்கள், AKDR உச்சாடனக்காரர்கள், தமிழ் தேசிய சங்கூதிகள் உட்பட்டவர்களால் கையறு நிலைக்கு ஆளாக்கப்பட்ட தமிழர்களுக்கும் நேபாளத்தின் முதலாவது பெண் தலைமை நீதிபதி சக நேர்மையான தலைவர் என கருதப்படும் சுஷீலா கார்கி போல ஸ்ரீலங்காவின் நீதித்துறையில் இருந்து அனுர தரப்பால் கச்சிதமாக நாசூக்காக காய்வெட்டப்பட்டு ஓய்வுக்கு அனுப்பப்பட்ட நீதிபதி இளஞ்செழியன் போன்ற முகங்கள் தேவைப்படுவதையும் ஒரு செய்தியாக சொல்கிறது. அரசியல் தலையீடுகளுக்கு அடிபணியாமல் நீதியை நிலைநாட்டிய நீதிபதி என்ற பதிவை 2024ஆம் ஆண்டு இறுதியில் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் பெற்றிருந்தார். இந்த நீதிபதி 1999இல் செம்மணி புதைகுழி வழக்கு உட்பட்ட பல வழக்குகளின் ஊடாக ஸ்ரீலங்காவின் நீதித்துறையை 27 வருடங்களாக கடந்த ஒரு முகமாகவும் பதிவு செய்யப்படுகின்றார். இந்த தடத்தில் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் தமிழர் தரப்பின் அரசியல் பரப்புக்கு தேவைப்படலாம் என்பதைத்தான் நேபாளத்தின் செய்திகளும் மறைமுகமாக சொல்லி வைக்க தலைப்படுகின்றன.
இளையோர்கள் தன்னிடம் நாட்டை பொறுப்பேற்குமாறு விடுத்த கோரிக்கையை தான் ஏற்றுக்கொண்டதாக தெரிவித்து சுஷீலா கார்கி பதவியேற்றதும் நேபாள நாடாளுமன்றம் நேற்றிரவு கலைக்கப்பட்டுள்ளது. அநேகமாக அடுத்த வருடம் மார்ச்சில் நேபாளத்தில் பொது தேர்தல் நடத்தப்படலாம் என தெரிகின்றது. நேபாளத்தின் முதலாவது பெண் தலைமை நீதிபதியான சுஷீலா அந்த நாட்டை பொறுப்பேற்ற பின்னணியில் மீண்டும் இலங்கை தீவுக்கு திரும்பிக் கொள்ளுங்கள். அங்கும் ஸ்ரீலங்காவின் முதலாவது பெண் அரசு தலைவர் என்ற பதிவை பெற்ற சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் புலம்பல் இப்போது ஒலிக்கிறது. தற்போதைய அரசாங்கத்தால் சுட்டு விரல் நீட்டப்படாத, அதாவது விசாரணைக்கு உள்ளாக்கப்படாத முன்னாள் அரசு தலைவர் தானே எனவும் தான் குற்றங்களை செய்யாதவர் எனவும் சந்திரிகா குறிப்பிடுகிறார். இவ்வாறாக குறிப்பிடும் சந்திரிகா, மஹிந்த ராஜபக்ஷ சட்டுப்புட்டென தனது அரச வதிவிடத்திலிருந்து வெளியேறியது போல தன்னால் உடனடியாக வெளியேற முடியாது என்பதால் தனக்கு 2 மாத கால அவகாசம் வழங்க வேண்டும் என JVP தரப்பிடம், அதாவது அரச தரப்பிடம் இறைஞ்சுதல்களை விடுக்கிறார். சந்திரிகாவின் ஆட்சியில் யாழ்குடா மீது சூரிய கதிர் என்ற இராணுவ நடவடிக்கை எடுக்கப்பட்ட பின்னரே செம்மணி புதைகுழி போன்ற இலங்கையின் பெரிய நாசகார புதைகுழிகள் உருவான வரலாறெல்லாம் தமிழர்கள் அறிந்த வரலாறு. இருந்தும் இந்த முன்னாள் சூரிய கதிர் ராணி தன்னைத்தானே குற்றங்களை செய்யாத ஒரு தலைவர் என அடையாளப்படுத்துவது சிங்கள மக்களுக்கு வேண்டுமானால் சில வேளைகளில் பொருந்தக்கூடும். ஆனால் தமிழ் மக்களுக்கு அது ஒருபோதும் பொருந்தாது என்பது துன்பியல் காரணங்களின் அடிப்படையிலானது. இதற்கும் அப்பால் சந்திரிகாவின் துணைவரான விஜயகுமாரதுங்க JVPயின் இராணுவ பிரிவான தேசபக்த மக்கள் இயக்கம் என பொருள்படும் தேசப்பிரேமி ஜனதா வியாபார பிரிவின் காமினியாகிய லயனர் ரணசிங்கவால் 1988ஆம் ஆண்டு பிப்ரவரி 16 T-56 ரக துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் கழிவிறக்கத்தின் அடிப்படையிலேயோ என்னவோ தற்போதைய JVP மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் சந்திரிகாவுக்கு கொஞ்சம் இரக்கத்தை காட்டுவதில் ஆர்வத்தை வெளிப்படுத்தக்கூடும். ஆனால் ஒரு காலத்தில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்ட தேசப்பிரேமி மேற்பார்த்த அதே JVP தான் இப்போது இலங்கை தீவில் ஆட்சியில் இருக்கின்றது. எனினும் தமிழர்களின் அரசியல் போராட்டம் மட்டும் இன்னமும் கொழும்பு அதிகார மையத்துக்கு பயங்கரவாதமாகவே நோக்கப்படுகின்றது. சந்திரிகாவை பொறுத்தவரை அவரது மூப்பு நிலை 3 வாரங்களுக்கு முன்னர் அவரை தரையிலே விழ வைத்திருந்தது. இதனால் அவரது இடுப்பு முறிந்தது. இதன் பின்னரான அறுவை சிகிச்சைக்கு பின்னர் அவருக்கு இப்போது ஓய்வு தேவைப்படுவதால் மகிந்த போல சட்டுப்புட்டென அரச வதிவிடத்திலிருந்து தன்னால் வெளியேற முடியாது என அவர் ஒரு அனுதாப கோரிக்கையை அனுர தரப்பிடம் விடுத்திருக்கின்றார். தற்போது இலங்கையின் அரசியல் பரப்பில், குறிப்பாக தென்னிலங்கையில் அனுதாபம் 2.0 என்ற திரைப்பட காட்சிப்படுத்தலுக்கு ஒப்பான காட்சிப்படுத்தல்கள் இடம்பெறுகின்றன.
இதனை விட மஹிந்தவுக்கு ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர் தமிழர் ஒருவர் தனது கொழும்பு வதிவிடத்தை வசிப்பதற்கு அன்பளிப்பாக வழங்க முன்வந்ததான செய்திகள் போல சந்திரிகா குமாரதுங்கவுக்கு உதவ யாரும் முண்டியடிப்புகளை செய்வதாகவும் தெரியவில்லை. இதனால் அவர் கோரிக்கொள்ளும் 2 மாத கால அவகாசத்தை அரச தரப்பு வழங்கக்கூடும். இந்த நிலையில் ராஜபக்ஷ மற்றும் அவர்களின் அல்லக்கைகளின் அனுதாபம் 2.0 படம் ஸ்ரீலங்காவின் அரசியல் பரப்பில் பரபரப்பாக நகர்த்தப்பட தலைப்படுகின்றது. அந்த வகையில் சிங்கள பெருந்தேசியத்துக்கு எதிராக AKD தரப்பு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை தம்மால் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என முன்னாள் JVP-காரரும் இப்போதைய தேசிய சுதந்திர முன்னணிக்காரருமான ராஜபக்சக்களின் முன்னாள் அல்லக்கையும் அமைச்சருமான விமல் வீரவன்ச தனது தொடைகளை தட்டிக் கொள்கிறார். நேற்று கண்டிக்கு ஓடோடி சென்று அஸ்கிரிய மல்வத்து பீடாதிபதிகளை சந்தித்து AKDR அரசாங்கம் அரசியல் பழிவாங்கலில் ஈடுபடுவதாகவும் அந்த அரசியல் பழிவாங்கலில் இருந்து தம்மை காத்துக்கொள்ள வேண்டும் எனவும் இதே விமல் வீரவன்ச சிங்கம் அஸ்கிரிய மற்றும் மல்வத்த பீடாதிபதிகளுடன் ஒரு இறைஞ்சலை விடுத்திருக்கின்றது. முன்னர் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் இவையும் இவ்வாறு அரசியல் பழிவாங்கல்களை செய்யாத நிலையில் முன்னே ஆட்சியாளர்களை ஏதாவது ஒரு வழியில் கைது செய்வதற்கு AKDR அரசாங்கம் பல வழிகளை தேடிக்கொள்வதாகவும் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டிக் கொண்டார். இன்னொரு புறத்தே மஹிந்தவும் தனது இறைஞ்சல் பாக்களை பாடுகிறார். மஹிந்தவின் புதல்வர் நாமல் ஒரு காலத்தில் ராஜபக்சர்களுக்கு போர் ஆசிரியராக இருந்த பேராசிரியர் GL பீரிசிடம் ஓடிச் சென்று அட்வைஸ் கேட்டு திரும்பி இருக்கின்றார். ஆக மொத்தம் தற்போதைய நகர்வுகள் மூலம் தமக்குரிய அனுதாபங்களை தேடிக்கொள்ள ராஜபக்சக்களும் அவர்களது முன்னாள் அல்லக்கை முகங்களும் தீவிரமாக முயலும் நிலையில் தமது தங்காலை வதிவிட திரும்பலுக்கு பின்னர் AKDR ஆட்சி அரசியல் பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விடுவதாக மஹிந்த ராஜபக்ச புலம்பி இருக்கின்றார். தனிப்பட்ட பழிவாங்கல்கள் ஊடாக தன்னை இந்த அரசியல் பயங்கரவாதம் தீண்டிக் கொள்வதாக கூறும் மஹிந்த தமிழர்களின் போராட்டத்தை பயங்கரவாதமாக கருதி முள்ளிவாய்க்கால் வரை பெரும் கந்தக நாசகாரத்தை கட்டவிழ்த்து விட்ட ஒரு தலைவர் என்பது யதார்த்தமான விடயம். அவ்வாறான நாசகாரங்களை கட்டவிழ்த்து விட்ட அதே மஹிந்ததான் தனது முகநூல் பக்கத்தில் அரசியல் பயங்கரவாத பழிவாங்கல் கதையை இப்போது கூறிக்கொள்கிறார். தனது மூத்த புதல்வனான நாமல் கூறுவது போல தான் அரசியல் தொடங்கிய தனது கிராமத்துக்கு திரும்பிவிட்டதால் இனிமேல் கிராமத்தின் புளிப்பான மீன் குழம்பை சுவைக்க முடியும் எனவும் மஹிந்தவின் சீன் போடுதல்கள் எல்லாம் வருகின்றன. உண்மையில் மஹிந்தவை பொறுத்தவரை தான் ரசிக்கும் கிராமத்தின் கொருக்காப்புளி மீன் குழம்பை சுவைத்து ஏகாந்தமாக அவர் தங்காலையில் இருக்க விரும்பியிருந்தால் அதனை அவர் அனுர தனது அதிகாரபூர்வ வதிவிடத்தை சட்ட ரீதியாக பிடுங்கிக் கொள்வதற்கு முன்னர் செய்திருக்கலாம். அதிகாரபூர்வ வதிவிடத்தை விட்டு வெளியேறுமாறு ஏற்கனவே விடுக்கப்பட்ட அழைப்புகளை நிராகரித்த அதே மஹிந்ததான் அப்போது அவ்வாறான அழைப்புகள் எல்லாம் விடுக்கப்பட்ட போது வீட்டை விட்டு வெளியேறி தனது அரசியல் எதிராளிகளுக்கு பணிய வேண்டிய கட்டாயம் இல்லை என வீராப்பு காட்டியிருந்தார். ஆனால் இப்போது முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை மீளெடுக்கும் புதிய சட்டத்தை ஸ்ரீலங்கா நாடாளுமன்றமே இயற்றிய பின்னர் இவ்வாறான அறிக்கையிடல்களை செய்து அவர் அனுதாபம் தேடிக்கொள்ளும் முயற்சிகளை எடுத்துக் கொள்கிறார். என்னே ஆச்சரியம், நேற்று இந்த பதிவில் மஹிந்த தனது மின்சார கதிரை தண்டனை குறித்த கதைகளை இனிமேல் சொல்வார் என குறிப்பிட்ட நிலையில் அந்த புள்ளியை தனது முகநூல் பதிவூடாக தொட்ட அவர் மஹிந்த ராஜபக்ஷ ஆகிய தான் இப்போது தூக்கிலிடப்பட வேண்டியவர் என்றெல்லாம் அறிக்கைகள் ஸ்ரீலங்காவின் தென்பகுதியில் கிளம்பி வருவதாகவும் சொல்லிக் கொண்டார். தான் உயிருடன் இருக்கும் வரை சிங்கக்கொடியின் பாதுகாப்பு, ஒற்றையாட்சி, தாய்நாட்டை காட்டிக் கொடுப்பதற்கு எதிரான எழுச்சி ஆகியவற்றை செய்வேன் என குறிப்பிடுவதன் மூலமாக மஹிந்த ராஜபக்ஷ சிங்கள மகாஜனதாவிடம் மீண்டும் பேரினவாத உசுப்பேற்றல்களை செய்ய தலைப்படுவது புலனாகின்றது. தேவைப்பட்டால் பௌத்த மகா சங்கங்களும் சிங்கள மகாஜனதாவும் இவ்வாறான ஒரு கிளர்ச்சியை செய்ய தயாராக இருப்பார்கள் என குறிப்பிட்டு AKDRின் அரசியல் அச்சுறுத்தல்கள் மற்றும் உரத்த குரல் பேச்சுக்களுக்கு தான் அடிபணிய போவதில்லை, அவை தனக்கு ஒரு பொருட்டல்ல என்பதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ சொல்கிறார். போகிற போக்கில் தற்போதைய ஜெனீவா அமர்வையும் அவர் தனது பதிவில் தொட்டிருக்கின்றார். ஐநா மனித உரிமை அரங்கங்களை தமது ஆட்சி எவ்வாறு கடந்த காலத்தில் கராராக கையாண்டது என குறிப்பிடும் மஹிந்த தனது கடந்த கால ஜெனீவா பங்கை நினைவு கூர்ந்தவை அனுர அரசாங்கம் ஜெனீவாவில் நாட்டை காட்டிக் கொடுக்க முனைப்பதான ஒரு சுருதியான செய்தியை சிங்களவர்களுக்கு சொல்ல தலைப்படுவதாக தெரிகிறது. ஆனால் மஹிந்தவின் குரல் எவ்வளவு தூரம் இனிமேல் சிங்கள மக்கள் மத்தியில் ஈடுபடும் என்பதுதான் இங்கு முக்கியமான ஒரு வினாவாக உள்ளது. ஏனென்றால் ஊழல் முறைகேடுகளில் சில பழைய முகங்கள் மற்றும் முன்னாள் அரசியல் தலைகளை AKDR அரசாங்கம் இலக்கு வைத்தாலும் தமிழ் மக்கள் மீதான போர்க்குற்றங்களில் ஸ்ரீலங்காவை சேதாரப்படுத்தும் வகையில் அனுர தரப்பும் ஒருபோதும் நகரப்போவதில்லை என்பதுதான் இங்கு முக்கியமான விடயமாக துரித்து நிற்கின்றது. இவை இலங்கை நிலவரங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இனிமேல் பலஸ்தீன தேசம் என ஒரு தேசம் இல்லை என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்து கையுடன் சில எதிர்வினைகள் ஐநா பொதுச்சபை அரங்கில் வந்திருக்கின்றன. பலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் மேலும் இஸ்ரேலிய குடியேற்றங்களை விரிவுபடுத்தும் சர்ச்சைக்குரிய திட்டத்தில் நேற்று ஒப்பமிட்ட கையுடன் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த சூளுரையை விடுத்தார். ஆனால் அவர் அவ்வாறாக சூளுரையை விடுத்த அதே நாளில் ஐநா பொதுச்சபை அரங்கில் பகுத்தறிவின் குரல்களை இஸ்ரேலியர்களை கேளுங்கள் என பலஸ்தீன தூதர் ரியாத் மன்சூர் குறிப்பிட்ட பின்னணியில் இஸ்ரேல் பலஸ்தீனம் ஆகியவற்றுக்கான டூ ஸ்டேட் சொல்யூஷன் எனப்படும் இரண்டு தேசங்களின் தீர்வுக்குரிய நியூயார்க் பிரகடனத்தை ஐநா பொதுச்சபை ஏற்றுக்கொண்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் பெரும் எதிர்ப்புக்கு மத்தியில் ஐநா பொதுச்சபை நேற்று இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது. பிரான்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவால் தயாரிக்கப்பட்ட இந்த தீர்மானத்தில் கடந்த ஜூலை அரபு நாடுகள் உட்பட்ட 17 நாடுகள் இணைந்து கையொப்பத்தை இட்டிருந்தன. இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக ஐநா பொதுச்சபையில் 142 வாக்குகள் நேற்று கிட்டின. எதிராக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா உட்பட 10 நாடுகளின் வாக்குகள் கிட்டின. 12 நாடுகள் வாக்களிப்பில் பங்களிக்கவில்லை.
இந்த தீர்மானம் ஹமாஸ் அமைப்பை ஒழிப்பதற்கான நோக்கத்தையும் உள்ளடக்கியுள்ளது என்பது இன்னொரு சூட்சுமமான விடயம். இந்த முறை ஐநா பொதுச்சபை அமர்வில் எதிர்வரும் 22ஆம் தேதியன்று பிரான்சும் சவுதி அரேபியாவும் இணைந்து சுதந்திர பாலஸ்தீன நகர்வை நகர்த்தவுள்ள நிலையில் அதற்கு முன்னோட்டமாக இந்த தீர்மானம் வந்துள்ளது. அடுத்து அமெரிக்காவை உலுக்கிய அரசியல் படுகொலையில் சார்லி கிர்க் கொல்லப்பட்ட நிலையில் அந்த படுகொலையை செய்த சந்தேக நபரான டைலர் ரொபின்சன் தற்போது சிறையில் பிணை வாய்ப்பு இல்லாமல் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். கடந்த புதன்கிழமை முதல் இவரை FBI தீவிரமாக தேடிய நிலையில் இவர் உட்டா மாநிலத்தில் நேற்று முன்தினம் இரவு நள்ளிரவுக்கு சற்று முன்னர் கைது செய்யப்பட்டார். சார்லி கிர்க் படுகொலை செய்யப்பட்ட பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து சுமார் 260 மைல் தூரத்தில் இவர் கைது செய்யப்பட்டார். இவரிடமிருந்து ஒரு போல்ட் ஆக்ஷன் ரக துப்பாக்கியும் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட டைலர் ரொபின்சன் உட்டா உயர்கல்வி நிறுவனங்களில் ஒன்றான டிக்சி தொழில்நுட்ப கல்லூரியில் மின்சார துறையில் கல்வி கற்றவர் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் கொல்லப்பட்ட சார்லி கிர்க்கின் விதவை மனைவியான எரிகா நேற்று கண்ணீர் மல்க அமெரிக்க மக்களுக்கு உரையாற்றிய போது தனது கணவரின் குரல் எப்போதும் நிலைத்திருக்கும் எனவும் குறிப்பிட்டார். இறுதியாக இந்த வாரம் போலந்து வான்வெளியில் ரஷ்ய ட்ரோன்கள், அதாவது ஆளில்லா வான்கலங்கள் தீவிரமாக ஊடுருவிய பின்னர் ஐரோப்பாவின் கிழக்கு பகுதியின் பாதுகாப்பை வலுப்படுத்த நேட்டோ தனது ஈஸ்ட் சென்ட்ரி என்ற குறியீட்டு பேரில், அதாவது கிழக்கு காவல் என்ற குறியீட்டு பேரில் ஒரு நடவடிக்கையை அவசரமாக ஆரம்பிக்க உள்ளது. நேட்டோவின் ஆர்டிகல் 4 எனப்படும் பிரிவு 4 போலந்து செயல்படுத்திய நிலையில் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி உட்பட்ட பல நாடுகளின் வான்படை இந்த நடவடிக்கையில் ஈடுபட உள்ளது. நேட்டோவின் 4ஆம் விதி என்பது நேட்டோ உறுப்பு நாடு ஒன்றின் மீதான தாக்குதல் அனைத்து நேட்டோ உறுப்பு நாடுகளின் மீதான தாக்குதலாக கருதப்படும் என்ற கொள்கையின் அடிப்படையில் இப்போது ஆர்டிகல் 4 போலந்தால் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. புதன்கிழமை இடம்பெற்ற ரஷ்யாவின் 21 ட்ரோன்களின் ஊடுருவல் ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல, மாறாக அது ஒரு திட்டமிட்ட சம்பவம் என நேட்டோ ரஷ்யாவை நோக்கி குற்றச்சாட்டை தொடுத்துள்ளது. தற்போது ரஷ்யாவும் பெலாரசும் தமது சபாட் 2025 படை ஒத்திகையை நடத்தி வருவதால் நேற்று நள்ளிரவு முதல் பெலாரசுடனான அனைத்து எல்லைகளையும் போலந்து மூடியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.